திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் முருகப்பெருமான் உரையக்கூடிய அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் பற்றிய அரிய ஆன்மீக தகவல்களை சுருக்கமாக பார்க்கலாம். முருகப்பெருமான் இகவர சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். உமாதேவி ஒரு தலை இரண்டு கை இக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். வீடு வாசல், மனைவி மக்கள், தாய் தகப்பன், இது போல பூலோக வாழ்க்கை. பரமேஸ்வரன் ஐந்து தலை பத்து கை பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வீடு பெற்று கொடுக்கக்கூடியவர். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனின்றி செய்யும் மருந்தவம் இல்லை, அவனின்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனின்றி ஊர் புகுமாறு அறியேனே. திருமந்திரம், திருமூலர் திருமந்திரம். சிவபெருமானுடைய அருள் இல்லாம அனுகிரகம் இல்லாம வீடு பெற்ற எவராலையும் ஆட முடியாது. ஆனால் முருகப்பெருமான் அவங்க அம்மா கொடுக்கக்கூடிய இக வாழ்க்கையும் தகப்பனார் கொடுக்கக்கூடிய பர வாழ்க்கையும் சேர்த்து இகபர சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். ஆறு தலை பன்னிரண்டு கை கொடுக்க குறையாத கைகளை உடையவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் உரையக்கூடிய ஆறு இடங்கள்ல இரண்டாவது படைவீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் இருக்கக்கூடிய முருகஸ்தலம். இந்த ஸ்தலம் குருஸ்தலம், பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ஸ்தலம். இது என்னங்க, நவகிரகங்கள்ல உள்ள குருவை தானே குருஸ்தலம் சொல்லுவாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குருன்னு. நீங்க இப்படி முருகர் கோயில போயிட்டு நீங்க குருஸ்தலம் சொல்றீங்களே அப்படின்னா, முருகப்பெருமான் ஞான குரு, சிவகுரு, பிரம்மதேவரையே தலையில் கொட்டினவர். ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதியாய் சிவபெருமான் அவருக்கே மந்திர உபதேசம் செய்தவர். சிவகுரு, ஞானகுரு, குரு பகவானே இங்குள்ள முருகப்பெருமானை தரிசித்து தான் தன்னுடைய கட்டங்கள் அமைச்சுக்கிறார். அப்படிப்பட்ட ஸ்தலம். ஒருவருக்கு ஜாதகத்துல குரு நீச்சம்னு சொல்லுவாங்க. அது என்னங்க குரு நீச்சம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அவனுக்கு சுபிட்சமே இருக்காது. வாழ் வாழ்நாள் முழுவதுமே சுபிட்சமே இருக்காது. அதால பாதாளமா சரிஞ்சுக்கிட்டே போவான் வாழ்க்கையில். ஒரு தொழில் தொடங்குவான், நஷ்டத்துல கொண்டு போய் முடியும். அஞ்சு ரூபா சம்பாதிப்பான், ஐயாயிரம் ரூபா செலவழிக்கும். நோய்க்கு மருந்து சாப்பிடுவான், குணமாகாது. இருளா இருக்குன்னு விளக்க பிடிச்சுக்கிட்டு போனால் விளக்க அணைஞ்சு போயிடும். இதுதான் குரு நீச்சம். சுபிட்சமே இருக்காது, அதால பாதாளத்துல கொண்டு போய் விட்டுரும் வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஜாதகாரர்கள் இங்குள்ள கடல்ல மூழ்கி முருகப்பெருமான தரிசிச்சோம்னா கேடு பலன்கள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட முருகஸ்தலம் இது இன்பக்கடல். இதான் அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல பாடியிருப்பார். இயல் இசையில் ஊசித்த வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகக்கல் இடையறந்த திணை காவல், மயில் தகக்கல் இடையறந்த திணை காவல் வனச குர மகளை வந்தி தனைவோனே. கையிலை மலையணைய செந்தி பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வர திருப்புகழ் பாடியிருக்கார். எண்பதற்கும் மேற்பட்ட திருப்புகழ் பாடியிருக்கார் அருணகிரிநாதர். அடியனுக்கு அந்த அளவுக்கு பாட வராது, ஏதோ என்னால வந்தவாறு பாடினேன். அவ்வாறாக எண்ணற்ற திருப்புகழ் பாடல் பெற்ற முருகஸ்தலம், பிரமகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய முருகஸ்தலம். இந்த திருச்செந்தூர்ல தான் சூரபதுமனை சூரசங்காரம் செஞ்சார். ஆறு நாள் பெருவிழாவா நடக்கும். சூரபதுமனை முதல்ல அவர் அழிக்கல, அவனை திருத்த தான் நினைக்கிறார், மறுவாழ்வு கொடுக்க தான் நினைக்கிறார். வீரபாகு அழைச்சி தூது அனுப்புறார். அவங்க தூதை ஏத்துக்கல. கொட்புச்சல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான புகழ்ந்து பாடுவார் அருணகிரிநாதர். கொட்புச்சல நட்பற்ற உணரை, நட்பு வேணாங்கிறாங்க, போர் தான் வேணுங்கிறார். வேற வேற வழி இல்லாம தான் போர் செஞ்ச சூரசம்காரம் பண்றார். அப்படிப்பட்ட சூரசம்காரம் பண்ணும் போதும் இந்த அசுரனுக்கு வந்த வாழ்வு முருகப்பெருமான் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கிறார் சூரபத்மன். இது என்னங்க விஸ்வரூப தரிசனம்? யாருக்கும் கிட்டாத தரிசனம், தேவருக்கும் யாவருக்கும் கிட்டாத தரிசனத்தை கொடுக்கிறார் சூரபத்மன். எவ்வாறாக இருக்கு அந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பார்த்துட்டா, பாதத்திலிருந்து முழங்கால் வரைக்கும் அனைத்து பர்வத மலைகள் எல்லாம் தெரியுதான், விசேஷ பர்வத மலைகள். அடுத்தபடியா பார்த்தா முழங்காலுக்கு மேல மாயாமுனிவர்கள் பிரம்ம ரிஷிகள்லாம் தபஸ் செய்யறாங்க. அதுக்கு மேல பதினெட்டு சித்தர்கள், அதுக்கு மேல கிங்கர்கள் கிண்ணர்கள் யமதூதர்கள். இரண்டு தோழல்ல ஒரு தோல்ல பிரம்மதேவர், மறு தோல்ல மகாவிஷ்ணு, தலை மேல பார்வதி பரமேஸ்வரன் ஈஸ்வரன். சிவபெருமான் ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்டவரில் அடக்கியாளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறிய அழலுருவாய் நின்றவர், கங்காளர் கையிலை மலையாளர் காண பேராளர் மங்கை பங்காளர் திரிசூல படையாளர் விடையாளர், தீயினும் வெய்யர் புனலினும் தண்ணியர் சேயினும் நல்ல தாயினும் நல்ல கருணாமூர்த்தி. நண்டுக்கும் அருளுவார், நாரைக்கும் அருளுவார், சிலந்திக்கும் அருளுவார், சர்ப்பத்துக்கும் அருளுவார், யானைக்கும் அருளுவார், குரங்குக்கும் அருளுவார், தேவருக்கும் அருளுவார், அரக்கனுக்கும் அருளுவார், மனிதருக்கும் அருளுவார், யாவருக்கும் அருளுவார், மூவருக்கும் அருளுவார். கருணாமூர்த்தி. அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி பார்வதி பரமேஸ்வரனாக முருகப்பெருமான தலையில இவ்வாறாக விஸ்வரூப தரிசனம் இந்த சூரபதமனுக்கு கிடைக்குது. அப்படி விஸ்வரூப தரிசனம் கிடைக்கப்பட்ட பெருமைமிக்கும் சூரபதம். இந்த சூரபதமனை தான் மயிலும் சேவலுமா ஆக்கிக்கிறார். இரண்டு கூறாக பிளந்து திருப்புகழ்ல பாடியிருப்பார். முதல் பாட்டு அருணகிரிநாதர் பாடியிருப்பார், முத்த திருபத்தி திருநாயகி பாட்டு. அதாவது முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் புகழையும் புகழ்ந்து பாடிட்டு பிற்பாதியில பார்த்தீங்கன்னா போரில் நடந்த நிகழ்வு பாடியிருப்பார். தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுகாட திக்குப்பறை அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடி என முதுகுகை கொற்புற்றல நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே அப்படின்னு முடிச்சுப்பார். முருகப்பெருமான் அசுர வதம் செஞ்சாலும் சூரசம்காரம் பண்ணாலும் மயிலும் செவலுமா ஆக்கி போடுறார். கருணாமூர்த்தியோட மகன். அப்பா எட்டு அடி பாஞ்சா மகனார் பதினாறு அடி பயிரவர் முருகப்பெருமான். அப்படியாக கருணை பண்றார். அப்படியே விட்ட முருகஸ்தலம். இன்னும் சிறப்புகள் பார்த்தீங்கன்னா இங்கே பன்னீர் இலை விபூதி கொடுக்கப்படும். ஒரு முறை ஆதிசங்கரன் அவருடைய பக்தியை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவருக்குமே எதிரிகள். இந்த பில்லி சூனியம் ஏவல் ஏவப்பட்டு அவருக்கு தாங்க முடியாத வைத்த ஒலி வந்துடுது, தீர்க்க முடியல. முன்வினை பயன், எப்பேற்பட்டவங்களுக்கு முன்வினை பயன். எடுத்துக்காட்டுக்குன்னா நம்ம இந்த நால்வர் பெருமக்களில் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் முன்வினை பயனாக அவர் கைலாயத்தில் முனிவராக இருந்தவர். ராவணனுக்கு உபாயம் சொல்ல போய் பூலோகத்தில் சூழ நோக்கி ஏற்பட்டு மனித பிறவி. சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படிதான் கைலாயத்தில் பூ பறிக்க போய் பெண்கள் மேலே ஆசைப்பட்டதுனால பூலோகத்தில் பிறவி. சத்தியம் செஞ்சு கொடுத்து கண்ணு போயிடுது. நந்தமர் ஊரன்னு சொல்லக்கூடிய அவ்வளோ நெருக்கமாக உள்ளவருக்கு கண்ணு போயிடுது. முன்வினை பயன். அவ்வாறாக இந்த ஆதிசங்கரருக்கு முன்வினை பயனாக வைத்தோலி வந்துடுது. எதிரிகள் தீர்க்க முடியல. இப்ப சிவபெருமானே அச்சுறுதியா சொல்றேன், திருச்செந்தூர் போ, உனக்கு அபாயம் இல்லை உபாயம் உண்டு அப்படின்னு. இப்ப இவர் ஆகாய மார்க்கமா இருந்த இடத்துல திருச்செந்தூர் போற சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடி வைத்தோலியை தீர்த்துக்கிறார். நாமும் பாடணும். எண்ணற்ற சிறப்புகள் உண்டு. ஒருத்தவன் காசியில பல நாட்கள் தபஸ் பண்ணது இந்த திருச்செந்தூர்ல வந்து முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி ஒரு நாள் தங்கியிருந்தானே அந்த பலன் கிடைச்சிடும். இது நாமா சொல்லல, முன்னோர்கள் சொல்றாங்க, பெரியவர்கள் ஞானிகள் சொல்றாங்க. மார்க்கண்டேய சுவாமியும் சொல்ற, சாதாரண தலம் கிடையாது இந்த திருச்செந்தூர். அதுபோல எண்ணற்ற முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் தரிசித்து பேர் பெற்ற ஸ்தலம்.
அருணகிரிநாதன் திருப்புகழ்ல பாடியிருப்பார் இந்த தலத்துல உள்ள இந்த கடலோட பெருமை, இன்பக் கடல். இயல் இசையில் உசித்த வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித் துழலாதே, உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே, மயில் தகர்க்கல் மயில் தகர்க்கல் இடையர் திணைக்காவல். இன்பக் கடல்னு குறிப்பிட்டிருப்பார் இந்த கடலை. இயல் இசையில் உசித்த வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுளறியும் அன்பை தருவாயே, மயில் தகக்கல் இடையர் அந்த திணை காவல் வனச கூற மகளை வந்தி தன்னை ஓனே, கையிலை மலையணைய செந்தீர் பதிவாழ்வே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. இவ்வாறாக திருப்புகழ் பாடியிருக்க எண்பதற்கும் மேற்பட்ட திருப்புகழ் பாடல் பெற்ற முருகஸ்தலம். அடுப்படி இல்லாத வீடு கூட இருக்கலாம், திருப்புகழ் இல்லாத வீடு இருக்கக்கூடாது என்பது பெரியவர்கள் வாக்கு. அதற்கிணங்க நாமும் திருப்புகழை படிக்கணும், ஓதணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். முருகப்பெருமான் சாதாரணப்பட்ட கடவுள் கிடையாது. அதுபோல நாமாவளியாச்சும் நம்ம கத்துக்கணும், நம்ம பிள்ளைங்களும் சொல்லிக் கொடுக்கணும். முருகா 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 முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஏதேனும் ஒரு நாமத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த காசு பணத்தை வச்சு எவ்வளவு காலம் வாழ முடியும்னா, ஒவ்வொருத்தன் இருபது வருஷம் வாழ்வானா, முப்பது வருஷம் வாழ்வானா, நாற்பது வருஷம் சொல்ல முடியாது. யமன் எப்ப வருவான்னு சொல்ல முடியாது. ஆடு மாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. தர்மம் தான் நிற்கும், வேற எதுவும் நிற்காது. கோடி கோடியா செல்வம் வச்சிருந்தாலும் சரி, ஈரேழு பதினாலு லோகத்தில் சங்க நிதி பதுமைகளை வச்சுக்கிட்டீங்கனால எதையும் வாங்க முடியாத அளவுக்கு செல்வத்தை வச்சிருந்தாலும் சரி, சிறந்த வீரர்களை கொண்டு சேனப்படை யானைப்படை வச்சிருந்தாலும் சரி, யம தர்மராஜா வரும்போது தடுத்து நிப்பாட்ட முடியும்னா முடியாது. எது தடுத்து நிப்பாட்டும்னா சிவ புண்ணியங்கள் தான் தடுத்து நிப்பாட்டு. நம்ம செஞ்ச தர்மம் தான் தடுத்து நிப்பாட்டும். அதான் தர்மம் தலைக்காக்குன்னு சொல்லுவோம். நம்ம முன்னம்பதிவுல முதல் படை வீடு நம்ம திருப்பரங்குன்றத்தை பார்த்தோம். இது நம்ம சுருக்கமாக சொல்லியிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு திருச்செந்தூர். இந்த வசந்த மண்டபத்துல முனிவரோட ஆறு மகன்கள் மீன்களாக பிறந்து வந்த வரலாறு பெரிய வரலாறு. அதுபோல இந்த முருகஸ்தலத்துல வீரபாகு தேவர் தான் காவல் தெய்வமா இருக்க. சுப்பிரமணிய சுவாமி தான் மூலவர், சண்முகர் ரெண்டு மூலவர்.
சுப்பிரமணிய சுவாமி கிழக்க பார்த்து இருப்பார், சண்முகர் வந்து தெற்க பார்த்து இருப்பார். அவருக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு வெள்ளையாடை தான், சண்முகருக்கு பச்சை ஆடையும் சாத்தும். இந்த மூலவருக்கு பின்னாடி சுரங்கப்பாதை இருக்கு, அங்க லிங்கங்கள் இருக்கு. முருகப்பெருமான் பூஜை செஞ்ச லிங்கம். அப்படிப்பட்ட முருகஸ்தலம். இன்னும் எண்ணற்ற சிறப்புகள் உண்டு. நம்ம அந்த பதிவுல சுருக்கமா சொல்லியிருக்கோம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா, வீரவேல் முருகனுக்கே அரோகரா, ஞானவேல் முருகனுக்கே அரோகரா, சண்முகவேலனுக்கே அரோகரா, செந்தில் வேலனுக்கே அரோகரா, பழனி வேலனுக்கே அரோகரா, வடிவேலனுக்கே அரோகரா, சிக்கல் சிங்கார வேலனுக்கே அரோகரா. இதுல இன்னொரு சிறப்பு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவர் கைலாயத்துல அவங்க அப்பாட்ட வேல் வாங்குறார். எப்படி வாங்குறார்? அவங்க அம்மா மூலியமா. நீ அம்மாட்ட போய் அவரு சூச்சகமா சொல்லி விடுறார். பன்னெண்டு கையில பதினோரு கைக்கு ஆயுதங்கள் கொடுத்து போடுறார் பரமேஸ்வரன், ஒரு கை மிச்சம் உங்க அம்மாட்ட போய் வாங்கிக்கோன்னு சூச்சகமா சொல்றார். சிவபெருமான அருளால அவங்க அம்மா மூலியமா வேல் கிடைக்குது. அவர் பன்னெண்டு கைக்கு பன்னெண்டு ஆயுதம் கொடுக்கல, தான் அம்மா கிட்ட வேல் வாங்கணுங்கிறதுக்காக பதினோரு ஆயுதங்கள் தான் பதினோரு கை கொடுக்குறார் கைலாயத்துல. சரி புறப்பட்டு போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறார் பூலோகத்துக்கு. அது எங்கன்னா சிக்கல். சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூர்ல போர் முடிக்கிறார். இது எப்படி சிக்கல்ல வேல் வாங்குறார்? அவங்க அம்மா வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காங்க சிக்கல்ல. உமாதேவி ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரதங்கோன் போதிப்பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப்பொருபடை கந்தன் கணபதிகாமன் அத்தனை பேரும் போற்றக்கூடியவர் உமாதேவி. ஆதிசேரனே சுண்டு விரல் மோதிரம் தான் உமாதேவி. அப்படின்ட்டு உமாதேவி தபஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையாண்டெல்லாம் போருக்கு அனுப்புறாங்க. சின்ன வயசு. இப்போ நம்ம பிள்ளை ஸ்கூலுக்கு போனாலே என்ன பண்ணுவோம்? பிள்ளை எப்போ வருவான், ஏது வருவான், என்ன சாப்பிட்டானா தூங்குனானா, வெளியூருக்கு போனால் சாப்பிட்டானா தூங்குனான்னு நினைப்போம். ஸ்கூலுக்கு போனால் சாப்பிட்டானா, டீச்சர் அடிச்சாங்களா போனா, என்னென்ன சிந்திப்போம் நம்ம. அப்போ இவங்க முருகப்பெருமான போருக்கு அனுப்புறாங்க. அதுவும் அசுரன், பெரிய அசுரப்பட தேவர்களே சிரம் முடிச்சு வச்சிருக்கான். இப்படிப்பட்ட அசுரன் இவங்களால போருக்கு அனுப்பிச்சு வச்சாலும் இவங்க அங்க கைலாயத்தில் இவரால இருக்க முடியல. அதுபோல அவங்க அம்மா பூலோகத்துல சிக்கல்ல தபஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போற தன்னுடைய சக்தியெல்லாம் உண்டு திரட்டி வேலை கொடுக்குறாங்க. வேலை வாங்கிக்கிட்டு தான் திருச்செந்தூர். சரி இவங்க தான் வேலை கொடுத்துட்டாங்க, பதினோரு கைக்கு ஒரு ஆயுதத்தை கொடுத்துட்டார், பன்னெண்டாவது கைக்கு அவங்க அம்மா ஆயுதத்தை கொடுத்துட்டாங்க. அப்படின்னாலும் இருக்க முடியல அவங்களால. கைலாயத்துல இவங்களால இருக்க முடியல, இவங்க சிக்கல்ல இருக்க முடியல. கிளம்பிட்டாங்க. பைரவ ரூபத்துல போறார் அவர், இவங்க காளிதேவி ரூபத்துல போறாங்க. சித்தித்தை ஒத்த பரிவுர நித்தப்பதம் வைத்து பயிர் விதிக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட காளி தேவியா போறாங்க அங்க களத்துக்கு, போர்க்களத்துக்கு. இவரு சிக்குப்பறி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக எனங்க அட்டவைரரா போறார் இவர்.
அசுரப்படெல்லாம் பயந்து நெடுங்குது. பைரவர் தோற்றம்னா படுபயங்கரமா இருக்கும். விரித்தவள் கதிர்கொள் சூளம் வெடிபடு தமரகங்கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேலம் உரித்து உமை அஞ்ச கண்டு. உமாதேவி அஞ்சுவாங்கண்ணா, இப்ப அசுரர்கள் அஞ்ச மாட்டாங்களா? அப்படி போறார் மகனுக்காக. பாத்துக்குங்க, போருக்கு போய் பயமுறுத்தி தாய் அப்படிதான். அப்ப அந்த பிள்ளை மேல என்ன வாசம் பார்த்துங்க. ஒரு சிவாலயத்துல பாத்தீங்கன்னா எல்லா சிவாலயங்கள்ல சிவபெருமானுக்கு நேர் பின்னால முருகப்பெருமான் சந்நிதி இருக்கும். இவர் தன்னுடைய மகனை பார்த்துக்கிட்டே இருப்பாராம். அப்படி அப்படியே வழியிலே வச்சுப்பாங்க, துடிப்பாங்க அவருக்கு ஒண்ணு. அப்படிப்பட்ட ஒரு முருகப்பெருமான் அவருக்கு மட்டும்தான் சக்திகள்ல மகாசக்தி. ஏன்னா சிவபெருமான நெற்றிகள்ல தோன்றியவர், பிரம்மதேவரை தலையில கொட்டினவர், தகப்பனாருக்கு மந்திர உபதேசம் செய்தவர், தேவாதி தேவர்களுக்கு தாலி பிச்சை கொடுத்தவர். அப்படிப்பட்டவர் முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். திருச்சிற்றம்பலம்.